Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஷீரடி மிராக்கல்ஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது என் கூட வந்த ஆரி ஒர்க் மேம் நித்யா மேமுக்கும் அண்ட் ரம்யாவுக்கும் நடந்த ஒரு சூப்பரான விஷயத்தை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது எக்ஸாக்ட்லி இந்த சந்தனம் மிராக்கல் இருக்கு இல்லையா, அது என்னோட முடியலை, இவங்களுக்கு எப்படி நடந்தது, இவங்களுக்கும் பாபா வந்து சந்தனம் கொடுத்துருக்காரு, அது என்ன அப்படின்னும் இன்னும் சில விஷயங்களை எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள் இந்த ஃபோட்டோவை. இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், கிட்டத்தட்ட பன்னெண்டு பேர் எல்லோ கலர் ட்ரெஸ்ஸில் இருக்கோம், சரிங்களா? எல்லாருமே நம்ம வந்து பாபாவை பார்க்க போகும்போது முதல் முதல்ல மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸில் தான் நான் போவேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அதே கான்செப்டோட எல்லாருமே எல்லோ கலர் ட்ரெஸ்ஸில் தான் வரோம். பட் அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பாபா தான் குசும்புக்காரராச்சே, அன்னைக்கு அவர் வந்து யா மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸே போடலை, யாரு கூடயுமே அவர் ட்ரெஸ்ஸு மேட்ச் பண்ணலைங்கிறதான் விஷயமே. பட் எனக்கு அது தோணுச்சு, மேபி அவர் போடாமல் கூட இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது. அது அன்னைக்கு அப்படி தான் நடந்தது. பட் எல்லாருமே பாருங்கள், வ இறங்கி வரும்போது நான் வரும்போது நான் நினச்சேன் நம்ம மட்டும் தான் மஞ்சளில் இருப்போமோன்னு பார்த்தா எல்லாருமே மஞ்சளில் இருக்காங்க. ஏன்னா அப்போ பாபாவுக்கு பிடிச்ச கலரில் வரணும், அவருக்கு அவரை தர்ஷன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு தர்ஷன் பண்ண போகும்போது அவருக்கு பிடிச்ச கலரில் நம்ம போகணும் அப்படிங்கிற கான்செப்டோட தான் நானும் வந்தேன், எல்லாருமே வந்திருந்தாங்க. ஓகேங்களா? போனதும் எனக்கு வந்து பாபா சந்தனம் தொடச்ச அந்த துணி எனக்கு கொடுத்தாரு இல்லையா, ஸோ அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது ரம்யாவுக்கு என்ன நடந்ததுன்னா, ரம்யாவுக்கு வந்து துவாரகாமாயில பாபா பாதத்தில் ஒரு கொய்யா வச்சுருந்தாங்க. அந்த கொய்யாவை பார்த்ததும் ரம்யாவுக்கு சந்தோஷம். அண்டு அந்த கொய்யாவை எனக்கு கொய்யா வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொய்யா கேட்டதும் அந்த பூஜாரி எடுத்து பா ரம்யா கையில் கொடுத்துட்டாங்க. ஸோ எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ஒரு விஷயம் கிடச்சிருச்சு. எனக்கு சந்தனம் டிஷ்யூவில் தொடச்ச சந்தன துணி கிடச்சிது, ரம்யாவுக்கு கொய்யா கிடச்சிது. அடுத்தது நித்யா மேம் தான் கேட்குறாங்க, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் வந்ததும் கிடச்சிருச்சு, எனக்கு என்ன கொடுக்க போகிறாரு அப்படின்னு தெரியலை அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கு திடீர்னு தோணுச்சு, எனக்கு என்னவோ இன்றைக்கி சாயந்தரம் ஆரத்திக்கு ட்ரெஸ் மாற்றும் போது பாபா வந்து உங்கள் ட்ரெஸ் கலரில் தான் வருவார் அப்படின்னு தோணுது. ஏன்னா நாங்கள் எல்லாருமே ஈவினிங் ஆர்த்திக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஈவினிங் ஆர்த்திக்கில் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவாங்க, அப்போ மஞ்சள் கலரில் வராரா இல்லை என்ன கலரில் வராருன்னு பார்க்கணுன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது. இன்ட்யூஷனாக எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது. நான் சொன்னேன், அக்கா இன்றைக்கி என்னவோ தோணுது, அவர் எங்கள் கூட மஞ்சள் கலரில் எல்லாம் அவர் ட்ரெஸ்ஸில் வரமாட்டார், உங்களோட ட்ரெஸ் கலரில் தான் அவர் மேட்ச் பண்ணுவார், அதுதான் அவர் உங்களுக்கு கொடுக்குற கிஃப்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி ஒரு பதினஞ்சு செகண்ட் பத்து செகண்டு தாங்க இருக்கும். அடுத்த செகண்டே பாபாவுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டாங்க, கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவர் மேலே அந்த இந்த கலர் ட்ரெஸ்ஸை தான் போட்டு விடுறாங்க. பாருங்கள், ஸ்க்ரீனில் தெரியறது லெஃப்டில் இந்த பக்கம் நித்யா மேம் வந்து எந்த கலர் சாரியில் கட்டியிருக்காங்களோ அதே கலர் ட்ரெஸ்ஸை தான் பாபா போட்டிருக்காரு. அதை பார்த்தோன்னே எங்கள் எல்லாருக்கும் பயங்கர குஷி. எப்படி பிரீத்தி, எப்படி கரெக்டாக சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எல்லாரும் சிரியோ சிரிச்சிரிச்சோம். ஏன்னா அவருடைய பேட்டர்ன் அது. நம்ம எல்லாரும் ஒன்று நினச்சி எதிர்பார்த்து போகும்போது எதிர்பார்க்காதது ஒன்று செய்கிறது தான் பாபாவுடைய லீலைகளில் ஒரு விதமான லீலை. ஆனால் இந்த இடத்துல வந்து அவர் என்னென்னா எனக்கும் ரம்யாவுக்கும் கொடுத்துட்டாரு, நாங்கள் கேட்டதை கொடுத்துட்டாரு. அப்போ நித்யா மேம்க்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இதாக தான் இருக்கும்னு தோணுச்சு. ஸோ அன்னைக்கு சாயந்தரம் நித்யா மேமுடைய ட்ரெஸ்ஸில் தான் பாபா வந்து மேட்ச் பண்ணார் அப்படிங்கிறதான் விஷயம். நாங்கள் எல்லோரும் அப்படியே பேன்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். இன்றைக்கி பாபா இப்போ ட்ரெஸ் மாற்றுறாரு, என்ன கலர் ட்ரெஸ்ஸு, மஞ்சள் போடுவாரா மஞ்சள் போடுவாரா அப்படின்னு பார்த்தா நான் நித்யாவுடைய ட்ரெஸ்ஸுக்கு தான் மேட்ச் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பாபா வந்து அப்படியே நித்யா மேமோடைய ட்ரெஸ் கலர்லேயே ட்ரெஸ் போட்டார். அடுத்தது பார்த்திங்கன்னா எனக்கு கிளம்புற அன்னைக்கு இது மாதிரி ரெண்டு ரெண்டு நாள் மூணு நாளும் அவர் யாரு கூடயுமே ட்ரெஸ் மேட்ச் மேட்ச் பண்ணவே இல்லை. நான் இப்போ தான் ஜஸ்ட்டு நோட்டீஸ் பண்ணுறேன். ஷீரடி விட்டு கிளம்புற மூணாவது நாள் வந்து நான் ஆஃப் ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸில் இருந்தேன். அன்னைக்கு சாவடி பாபா ஆஃப் ஒயிட் கலரில் இருக்கார் பாருங்க. சாவடி பாபாவுக்கு சேம் கலரில் தான் வேஷ்டி கட்டியிருக்காங்க. பட் நான் இதை அப்போ நோட்டீஸ் பண்ணல, ரொம்ப லேட்டராக இப்போ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் நான் நோட்டீஸ் பண்ணுறேன் சாவடி பாபாவுடைய ட்ரெஸ்ஸும் என்னோடய ட்ரெஸ்ஸும் சேம் கலரில் இருக்குது அப்படிங்கிறத. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, என்னுடைய விஷயத்தில் பர்சனலி என்னோடய விஷயத்தில் நான் வந்து சமாதி மந்திரில் இருக்கிற பாபாவை மட்டும் பார்க்கக்கூடாது, சாவடி பாபாவையும் இனி வாட்ச் பண்ணணும். ஏன்னா எனக்கு ஒரு உள்ளார என்ன பாபா இந்த மூணு நாளில் ஒரு நாள் கூட நீங்கள் என் கூட ட்ரெஸ்ஸில் மேட்ச் பண்ணவே இல்லையே அப்படின்னு நான் யோசித்தேன். ஒரு ஓரமாக நான் எனக்கு அந்த ஒரு தாட், அதை ரொம்ப நான் பர்சனலாக ரொம்ப டீப்பாலாம் யோசிக்கல. பட் ஏன் இந்த வாட்டி இவர் இப்படி பண்ணார் அப்படின்னு எனக்குள்ள ஒரு தாட் வந்து லைட்டாக வந்துட்டு அப்படி கிராஸ் ஆகி போச்சு. ஆனால் அது பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டராக எனக்கு புரிய வச்சிருக்காரு, நீ வந்து அவரை மட்டும் பார்க்குற, இங்கே பாரு அப்படின்னு. ஏன்னா எனக்கு சாவடியில் தான் வைப்ரேஷன் கிடைக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ எனக்கும் சாவடிக்கு ஏதோ ஒரு லிங்க் இருக்குது அப்படின்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை நிரூபிக்கிற விதமாகவே பாபா வந்து சாவடியில் பாபாவுக்கு கட்டியிருக்கிற வேஷ்டியும் என்னோட ட்ரெஸ்ஸும் சேம் எக்ஸாக்ட் மேட்சிங் கலரில் இருந்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அடுத்தது என்னென்னா நித்யா மேமோடைய மிராக்கல் தான் நான் சொல்கிறேன். நித்யா மேமுக்கு வந்து இன்ட்யூஷன் பவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்களுக்கு ஒன்று தோணுச்சுன்னா அது எக்ஸாக்டாக அது கரெக்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எங்களுக்கெல்லாம் எப்படின்னா, எனக்கு ரம்யாவுக்கெல்லாம் கனவு தான் வரும், டெய்லியும் கனவு வரும், ஏதாவது ஒன்று வரும். அது அந்த கனவு வச்சு தான் வந்து ஒரு புரிதல் ஏற்படும். ஆனால் நித்யா மேம்க்கு அப்படி எப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்ட்யூஷன் பவர் ரொம்ப ஸ்ட்ராங். இப்போ ஒருத்தவங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து இவங்க சரியில்லை அப்படின்னுங்கிற மாதிரி தோணுச்சுன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். அவங்க மனசு உள் மனசில் வந்து அந்த உள்ளுணர்வு வந்து என்ன சொல்லுதோ அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி ஃபாலோ பண்ணால் அது எக்ஸாக்டாக இருக்கும். அந்த உள்ளுணர்வை கொடுக்கறது யாருன்னு பார்த்தா பாபா தான். இப்போ என்ன விஷயம்னா அவங்களுக்கு வந்து பெருசாக ட்ரீமில் வந்து பாபாவை அவங்க பார்த்ததில்ல, கனவும் அவங்களுக்கு வர்றதுண்டு தான். ஆனால் கனவுல வந்து அவங்க பாபாவை ரொம்ப ரேராக தான் பார்த்துருக்காங்க, பார்த்ததே இல்லைன்னு சொல்கிறாங்க. பாபாவை இன்ன வரைக்கும் நான் கனவுல பார்த்ததே இல்லைன்னு. இப்படி இருக்க பட்சத்தில் ஷீரடிக்கு இவங்க வந்த அன்னைக்கு ஃபர்ஸ்ட்டு செகண்ட் டே நைட்டில் என்ன ஆயிருக்குன்னா, இவங்க ரொம்ப டயர்டாக இருந்திருக்காங்க. அண்டு இவங்களுக்கு ரெஸ்ட்டு தேவையாக இருந்தது. ஸோ இவங்க காக்கடாரத்திக்கு வரல. இவங்க பாபா கிட்ட என்ன சொல்கிறாங்க, எனக்கு தூக்கம் வேணும் பாபா, என்னை வந்து எனக்கு நல்ல தூக்கம்தான் வேணும், ஸோ எனக்கு நல்ல தூக்கத்தை கொடுங்க, எனக்கு ரெஸ்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப டயர்டாக இருந்ததுனால இவங்க காக்கடா ஆர்த்திக்கு வரல. இவங்களும் ரம்யாவும் வரல. மற்ற எல்லாருமே நாங்கள் காக்கடா ஆர்த்திக்கு போனோம். இப்போ நாங்கள் வந்து ஆர்த்திக்கு போன நேரத்தில் இவங்களுக்கு என்ன பாருங்கள், தர்ஷனுக்கு வரல அப்படிங்கிற எந்த குறையுமே அவங்களுக்கு இல்லை. இவங்க தூங்கிட்டு இருந்தபோது இவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. என்ன கனவுனா, ஜன்னல் கட்ட இருந்து பாபாவை வந்து இவங்க பார்க்குறாங்க. அந்த மாதிரி ஃபேஸில், அந்த சைட் போஸ்டில் அவங்க பாபாவை பார்க்குறாங்க. சாக்ஷாத் ஷிர்டியில் இருக்கிற பாபாவை பார்க்குறாங்க. இவங்க ஏதோ கேட்குறாங்க, ஏதோ பாபா கிட்ட வேண்டுறாங்க. அது மட்டும் அவங்களுக்கு என்ன ஞாபகத்தில் இல்லையா. ஆனால் வேண்டும் போது பாபா மேலே இருக்கிற ஒரு செம்பருத்தி பூ வந்து அப்படியே ஸ்லோ மோஷனில் அப்படியே கீழே விழுந்து விழுந்து அப்படியே உருண்டு கீழே விழுகுதாங்க. இப்படி ஒரு கனவை வந்து அவங்க ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேங்கிறாங்க. நான் பாபாவையே முதல் தடவையாக நான் பார்க்குறேன், அதுவும் ஷீர்டியில் வந்து பார்க்குறேன். இதில் வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்படி வந்து சிலிர்ப்பாக அவங்களுக்கு ஒரு சந்தோஷ முகத்தில் நாங்கள் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஆரத்திக்கு வந்தாலும் வரலைனாலும் அவங்களுக்கு தரிசனம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ லிட்ரலி அவங்க ரொம்ப டயர்டாக இருந்தாங்க, பேக் பெயின் இருக்குது அப்படின்னு அவங்க வந்து வரல, எனக்கு ரெஸ்ட்டு வேணும் பாபா அப்படின்னு கேட்டதுக்காகவே அவங்களுக்கு ரெஸ்ட்டையும் கொடுத்து நல்ல தூக்கத்தை கொடுத்துட்டு, இவ்வளோ நாள் பல நாள் ஏக்கம் அது பாபா கனவுல வரமாட்டாரான்னு அந்த ஏக்கத்தையும் தீர்த்து வச்சிருக்காரு பாபா அப்படிங்கிறது இந்த மிராக்கலோட நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். நெக்ஸ்ட் என்ன ஆகுதுன்னா, ரம்யாவுக்கு நடந்ததை நான் சொல்கிறேன். இப்போ அடுத்த நாள் என்ன ஆகுது, ரம்யாவும் நித்யா மேமும் கோயிலுக்கு வராங்க, உள்ள தர்ஷனுக்காக வராங்க. இந்த இடத்துல என்ன விஷயம், எதை பற்றினா சந்தனத்தை பற்றி தான் விஷயம். இப்போ கரெக்டாக இவங்க உள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன ரெண்டு நாள் முன்னாடி நடந்ததுங்கிறத நான் சொல்கிறேன். நாங்கள் எங்கள் மூணு பேர்த்தையும் பாபா வந்து காலுக்கு சந்தனம் பூசு அப்படின்னு சொன்னாருன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி நாங்கள் சந்தனம் பூசியிருக்கோம். இதே போல் ரம்யாவும் பூசுனாங்க. ஸோ அந்த வீடியோ தான் இது. இவங்க வந்து இந்த மாதிரி பாபாவுக்கு சந்தனம் பூசும்போது இவங்களுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாபாவோடைய விக்கிரகத்துக்கு சந்தனம் வச்ச மாதிரியே இல்லை அப்படின்னும், நிஜத்தில் பாபாவுடைய காலை பிடிச்சி அவருக்கு சந்தனம் வைக்கும்போது எந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குமோ சேம் அதே மாதிரி ஒரு ஃபீல் வந்து அவங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு ஒரு சிலை மாதிரியே இல்லை, எனக்கு அவரோட நிஜத்தில் அவரோட காலை பிடிச்ச மாதிரியே அந்த உஷ்ணத்தோட அவங்க வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி அவங்க ஃபீல் பண்ணும்போது பாபா கிட்ட பேசிக்கிட்டே பிரார்த்தனை வச்சுக்கிட்டே அவங்க காலுக்கு சந்தனம் பூசியிருக்காங்க. வீட்டில் இருக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க ஃபஸ்ட்டு அந்த சந்தனத்தை குழைக்கும் போதே சந்தன மணம் வந்து அப்படியே நல்லா நறுமணம் வந்து வீசியிருக்கு. முதல்ல பாபாவுடைய நெத்தியில தான் அவங்க பொட்டு வச்சுருக்காங்க. நெத்தியில் பொட்டு வச்சதுமே இவங்களுக்கு வந்து அதை பார்க்க ரொம்ப அழகாக இருந்திருக்கு. அண்டு அதை பார்த்ததும் இவங்களுக்கு வந்து ஒரு ஆசை வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து காலுக்கு சந்தனம் பூசியிருக்காங்க. அப்படி அவங்க நெத்தியில் பொட்டு வச்சதும், பாபாவுடைய நெத்தியில் பொட்டு வச்சதும் அவங்க பாபா கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து இது வரைக்கும் சந்தனம் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டதே கிடையாது, எனக்கு சந்தனம் பிடிக்காது. ஆனால் முதல் தடவையாக உங்களுடைய நெத்தியில் உங்களுக்கு பொட்டு வச்சதும் இப்போ எனக்கும் அதை வச்சுக்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது. ஆனால் நான் வந்து இந்த பொட்டை இந்த சந்தனத்துலேருந்து நான் எடுத்து என் நெத்தியில் வச்சுக்க மாட்டேன். நான் எப்படி உங்களுக்கு நெத்தியில் வச்சு விட்டேனோ இதே போல் நீங்களும் எனக்கு வச்சு விடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே காலுக்கு சந்தனம் பூசியிருக்காங்க, நெத்திக்கு பொட்டு வச்சு விட்டுருக்காங்க, கையுக்கு சந்தனம் பூசியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணி முடிச்சுட்டு போனதுக்கான பிரதிபலன் அவங்களுக்கு ஷீரடியில் கிடச்சிது. ஷீரடியில் நீங்கள் பாருங்கள், இந்த ஃபோட்டோவை பாருங்கள். யாருக்கெல்லாம் பாபாவை இந்த இந்த ஒரு கெட்டப்பில் பார்க்க பிடிக்கும்? எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுங்களா? பாபா வந்து எந்த ஒரு வஸ்திரமும் இல்லாமல் மங்கள ஸ்நானம் பண்ணும்போது அவரோட நெத்தியில் இந்த சந்தன பொட்டு மட்டும் பிரகாசமாக தெரியும். அப்படியே சூரியன் வந்து அவரோட நெத்தியில் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த ஃபோட்டோ என்னுடைய ஃபேவரட் ஃபோட்டோ. அவருக்கு வந்து எத்தனை விதமான எவ்வளோ தங்கம் வைரம் வைடூரியம் என்ன அலங்காரம் பண்ணாலும் இந்த கோலத்தில் அவளை அவரை பார்க்கறதுங்கிறது அவ்வளவு அற்புதமாக இருக்குங்க. எதுவுமே இருக்காது, வெறுமனே அவரோட நெத்தியில் ஒரே ஒரு பொட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு இந்த ரூபத்தில் வந்து மங்கள ஸ்நானத்தை போது தான் பார்க்க முடியும். நான் எப்போ ஃபோட்டோவை பார்த்தாலுமே பாபாவுடைய ஃபோட்டோ பார்க்கும்போது அவரோட நெத்தியில் இருக்க இந்த சந்தன பொட்டை பார்த்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ அழகாக வைப்பாங்க. இப்போ கரெக்டாக ஒரு நாள் மூணாவது நாள் தர்ஷனுக்கு ரம்யாவும் ஆரிவர்க் மேமும் தர்ஷனுக்குள்ளே போகிறாங்க. அவங்க போகிற நேரம் சரியாக மங்கள ஸ்நானம் முடித்து அலங்காரம் பண்ணுற நேரத்தில் தான் உள்ளே போயிருக்காங்க. அப்போ பாபாவுக்கு மங்கள ஸ்நானம் பண்ணி முடித்ததும் முதல்ல இந்த சந்தனத்தை அழிச்சிருவாங்க. மங்கள ஸ்நானம் முடியும். ஸ்நானம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் பொட்டு வைப்பாங்க. குழச்சி சந்தனம் குழச்சி இந்த மாதிரி நெத்தியில் பொட்டு வைப்பாங்க. அப்புறம் ட்ரெஸ் பண்ணி விடுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இவங்க தர்ஷனுக்கு போகிறாங்க. போகும்போது திடீர்னு பாபாவுக்கு கிட்ட போனதுக்கப்புறம் அந்த நேரத்தில் ஒருத்தர், ஒரு பூஜாரி கையில் சந்தனம் வச்சுருக்காங்க. நித்யா மேம் சொல்கிறாங்க, என்ன அவர் கையில் சந்தனம் வச்சுருக்காரு அப்படின்னு சொன்னதும் ரம்யா சொல்கிறாங்க, அது என்ன நமக்கு தரவா போகிறாங்க, அவங்க பாபாவுக்கு வைக்க கொண்டு வந்திருக்காங்க, பாபாவுக்கு வச்சு விட்டுருக்காங்க, அது என்ன நமக்கு தரவா போகிறாங்க அப்படின்னு ரம்யா சொல்கிறாங்க. அப்போ தான் அந்த சந்தனத்தை பாபாவுடைய நெத்தியில் வச்சுட்டு அந்த பூஜாரி போகிறாரு. போகிற போது கரெக்டாக இவங்க இந்த கான்வர்சேஷன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது பாபாவுக்கு வைக்கிறதுக்காக கொண்டு வந்தது, நமக்கு என்ன நமக்கா தர போகிறாங்க அப்படின்னு இவங்க சொன்ன சமயத்தில் அந்த பூஜாரி கரெக்டாக ரம்யாவை அந்த கூட்டத்தில் பாருங்கள், ரம்யாவை இப்படி கை காட்டியிருக்காரு. கை காட்டி சிரிச்சிருக்காரு.
ஆக்ஷனில் காட்டியிருக்காரு, கொஞ்சம் இப்படி சுற்றி என் கிட்ட வா அப்படின்னு சொல்லி காட்டியிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் எதுக்கோ கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு வேகமாக போகிறாங்க. ஸோ ரம்யாவுக்கு புரிஞ்சிருச்சு சந்தனம் கொடுக்க தான் கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு வேகமாக போய் ரம்யா கையை நீட்டுறாங்க. கையை நீட்டுனா நியாயமாக யாராக இருந்தாலும் கையில் தானே சந்தனம் வைப்பாங்க. ஆனால் அந்த பூஜாரி என்ன பண்ணார் தெரியுங்களா? சந்தனத்தை எடுத்து பா ரம்யாவுடைய நெத்தி பொட்டிலையே வச்சிருக்காரு. ரம்யாவுக்கும் ஆரிவர்க் மேமுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் பாபாவுக்கு வச்சதுக்கப்புறம் அந்த சந்தனத்திலேருந்து எடுத்து ரெண்டு பேர்த்துடைய நெத்தியிலையும் அவருங்க அவர் வந்து சந்தனத்தை வச்சு விட்டுருக்காரு அவருடைய கையால். இந்த இடத்துல ரம்யாவுக்கு வந்து உணர்றாங்க, நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும்போது பாபாவுக்கு சந்தனம் வச்சோமே, அப்போ நம்ம என்ன சொன்னோம்? உங்கள் நெத்தியில் சந்தனம் போட்டு வைக்கும்போது எனக்கும் வச்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் நானாக எடுத்து வைக்க மாட்டேன். நான் எப்படி உங்கள் நெத்தியில் வச்சு விட்டேனோ அதே போல் நீங்களும் என் நெத்தியில் எனக்கு வச்சு விடணும்னு இவங்க சொன்ன அந்த வாக்கியம் இவங்களுக்கு அந்த நேரத்தில் நினைவு வருது. இப்போ நீங்கள் பார்க்குற ஃபோட்டோவில் தான் ரம்யாவும் நித்யா மேமும் சந்தோஷமாக அந்த சந்தனத்தை வச்சுருக்காங்க. அதுலேயும் இதில் பெரிய பாக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, சரியாக அந்த சந்தனம் அவர் பாபாவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதே சந்தனத்தை எடுத்து இவங்க ரெண்டு பேர்த்து நெத்தியிலையும் வச்சு விட்டுருக்காரு. ஆனால் வச்சது பூஜாரி இல்லை, சாக்ஷாத் பாபா தான். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தா, நாங்கள் மூணு பேருமே பாபாவுக்கு சந்தனம் வச்சு சேவை பண்ணோம். அவர் சொன்ன மாதிரியே காலுக்கு சந்தனம் பூசணும். எனக்கு அவருக்கு வச்சிருந்த சந்தனத்தை தொடச்சி துணியாக கொடுத்துட்டாரு பிரசாதமாக. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இவங்க ஆசைப்பட்ட மாதிரியே நெத்தியிலேயே வச்சு விட்டுருக்காரு சந்தனத்தை. ஸோ ஆக மொத்தம் எங்கள் மூணு பேருக்குமே சந்தன பிரசாதம் கிடைச்சிது அப்படிங்கிறது தான் உண்மை. எனக்கு கையில் கிடச்சிருக்கு, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நெத்தியில் கிடச்சிருக்கு. ஆனால் மூணு பேர்த்துக்குமே சந்தனம் கிடச்சிது அப்படிங்கிறதுல ரொம்ப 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 சந்தோஷம் எங்களுக்கு. இது வந்து எப்படி ரம்யா வேண்டுனாங்களோ அதே போல் அவர் பண்ணார் பாருங்க. நான் உங்களுக்கு வச்சு விட்ட மாதிரி நீங்கள் எனக்கு வச்சு விடணும் அப்படின்னு சொன்னதை அப்படியே செஞ்சார் பாருங்க. பாபா கிட்ட நம்ம வைக்கிற ஒவ்வொரு கோரிக்கையும் ஒவ்வொரு வேண்டுதலும் அவர் எதையுமே மறக்கவே மாட்டாருங்க. எல்லாத்தையும் நினைவில் வச்சு ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் அப்படி செஞ்சு அற்புதமாக நடத்துவார் அப்படிங்கிறதான் உண்மை. நீங்கள் வந்து மந்திர்குள்ளே போனீங்கன்னா பாபாவுடைய சந்தனத்தைவே ஒரு கட்டையால் வைப்பாங்க. எல்லாருக்குமே லைனில் நிற்கும் போதே எல்லாருக்குமே வச்சு விடுவாங்க. எத்தனை பேர் இந்த மாதிரி சந்தனம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் வீடியோட கடைசியில் கூட காட்டுறேன் எப்படி வைப்பாங்கன்னு. ஸோ ஆக மொத்தம் பாபா யாரையுமே குறையோடு அனுப்பவே இல்லை. மனக்குறை அப்படின்னு யாருக்குமே இல்லை. எல்லாருமே நிறைவாக வந்தோம், எல்லாருக்குமே சந்தோஷம். எல்லாரும் என்னென்ன கேட்டாங்களோ எல்லாத்தையும் பண்ணுறாரு. அதனால தான் அவர் வந்து ஷீர்டியின் ராஜா அப்படின்னு சொல்லப்படுறாரு. நம்ம வாழ்க்கையிலையுமே அவர் தான் ராஜா. யாருக்கெல்லாம் இந்த ஸ்க்ரீனில் நான் சொன்ன மாதிரி இந்த ஃபோட்டோ பாபாவை வந்து இந்த மாதிரி சந்தன பொட்டோட மட்டும் பார்க்க எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு ரூபத்தில் இவரை பார்க்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ்வளவு உண்மையாலுமே அந்த சூரியனைவே அவர் நெத்தி பொட்டில் அவர் வச்சிருக்கிற மாதிரி அவ்வளோ பிரகாசமாக இருக்கும் அவரை பார்க்கவே. ஸோ இந்த வீடியோ, இந்த மிராக்கிள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு, லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
ம் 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 பாபா கோயிலில் வைக்கிற மாதிரி.